சென்னை வடபழனியில் உள்ள அவிச்சி கல்லூரியில் நம்ம ஊரு நமகேத்தி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அவர்கள் கலந்து கொண்டு இ வேஸ்ட் அண்ட் குளோத் கலெக்ஷன் டிரைவ் தொடங்கி வைத்தார் இந்நிகழ்வில் நைன்டி டூ பாயிண்ட் செவன் பிக் எஃப் எம் பூர்விகா அப்ளையன்சஸ் வூக்கி ஹோம் ஐஜின் ப்ராடக்ட்ஸ் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அர்பேசர் சுமித் மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மாற்று காலநிலை மாற்றுத்துறை உடன் கைகோர்த்து சென்னையை பசுமையாகவும் சுத்தமாகவும் மாற்றியமைக்க உருவான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகும் இதில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான உதவி இயக்குநர் விவேக் குமார் பிரசாந்த் யாதவ் ஐஎஃப்எஸ் அவிச்சி கல்லூரி செயலாளர் ஏவிஎம்கே சரவணன் விருகை சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா பத்தாவது மண்டலக்குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி பகுதி செயலாளர்கள் ராசா கண்ணன் நூற்று முப்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாஸ்கர் நூற்று இருபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் பூர்விகா நிறுவனத்தின் பொது மேலாளர் சிவக்குமார் கனகராஜ் ஊக்கி ஈகோ ஃப்ரெண்ட்லி கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் அர்ச்சனா அட்வைசர் மண்டல தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர் அப்போது பேசிய அமைச்சர் துணைகள் மற்றும் வேஸ்ட் முறையில் மறுசுழற்சி செய்யாமல் இருந்தால் அவை நிலப்பரப்பிற்கு அதிக பாதிப்பை உண்டாக்கும் பூமியில் உள்ள உயிர் இனத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் இதனை தடுக்க கல்லூரி மற்றும் பள்ளிகளில் இதுபோன்ற இவேஸ்ட் மற்றும் கிளாத் கலெக்ஷன் டிரைவ் நடைபெற உள்ளதாக கூறினார் நைன்டி டூ பாயிண்ட் செவன் பிக் துணிகள் மற்றும் இ வேஸ்ட் கலெக்ஷன் டிரைவுக்கு தமிழ்நாடு அரசு மிகப்பெரும் ஆதரவு கொடுக்கிறது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் வருங்கால சந்ததிகளுக்கு நல்லதொரு சூழலை உருவாக்க முடியும் என தெரிவித்தார்